பதினை பாடல் பதினை இளங்கிலியே ராகம் வேகடா எல்லே இளங்கிலியே இன்னும் உரங்குதியோ சில்லென்று அழையேன் மின் நங்கை கோதருகின்றே வல்லையும் உன் கட்டுரைகள் பண்டேயும் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுச ஒல்லை நீ கோதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ ஓந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றவிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் பாடலின் பொருள் ஏழே என் தோழியே இளமை கிளியே நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருத்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர் அப்போது அந்த தோழி கோபத்துடன் என்னை அழைக்காதீர்கள் இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள் உடனே தோழிகள் உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர் அப்போது அவள் சரி சரி எனக்கு பேச தெரியவில்லை நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாய் இருங்கள் நான் ஏமாற்றிக்காரியாக இருந்துவிட்டுக் போகிறேன் என்கிறாள் அடியே நாங்கள் எல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும் உனக்காக காத்திருக்க வேண்டும் அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள் அவளும் சண்டைக்காரி பேச்சை விட மறுக்கிறாள் என்னமோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே எல்லோரும் வந்து விட்டீர்களா என்கிறாள் தோழிகள் அவளிடம் நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார் வலிமை பொருந்திய குவளையா பீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள் பாடலின் விளக்கம் ஒரு பாடலை இருதரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைப்பட பாடியிருக்கிறாள் ஆண்டாள் பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும் இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள் படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் பாடலும் முடிந்து விடுகிறது திருவெம்பாவை பாடல் பதினைந்து ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தம் கலிகூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப கால் வந்து அணையால் விண்ணோரைத்தான் தான் பணியால் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர் தாழ்வார் உருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் பாடலின் பொருள் அழகிய மார்பு கட்சையும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே நம் தோழி எம்பெருமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள் அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள் மனம் மகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருகும் அந்த பக்தி பரவச உலகிலிருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டு வரவே இயலாத நிலை ஏற்படும் அவள் விண்ணில் எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள் சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள் அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாழ் பணிந்து பாடுவோம் பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம் பாடலின் விளக்கம் மாணிக்க வாசகர் சிவலோகத்துக்கே சென்றுவிட்டதாகவும் தன்னை நந்தியாக பாவித்து அங்கேயே தங்கியிருந்ததாக கற்பனை செய்து பாடியது இப்பாடல்